அடுத்த பாடல். அஷ்டவக்ரர் சொன்னார், விடுதலையை விரும்பினால் புலனின்பங்களை விஷ விஷம் என விலக்கி மன்னிப்பு, ஒளிவு மறைவின்மை, கருணை, மகிழ்ச்சி, உண்மை ஆகியவற்றை கை கொள்ள வேண்டும். சென்ற பாடலில் ஜனகர் அறிவு, விடுதலை, துறவு இதை மூன்றையும் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அடிப்படையாக அவர் கேட்டது வந்து விடுதலையை குறித்து தான், மோட்சத்தை குறித்து தான். ஏன்னா மனிதர்கள் எல்லாருமே நமக்கு தெரிந்தோ தெரியாமோ நாம் முயன்று கொண்டிருப்பது அதை தான். ஞானம் அடைவது, வீடு பேறு, விடுதலை, மோட்சம். இதன் மூலமாக இந்த சம்சார பந்தத்திலிருந்து விடுபடுவதை தான் நாம் எல்லோருமே முயன்று கொண்டு இருக்கோம். அது ஒவ்வொருவரும் நம்ம வெவ்வேறு நிலைகளில் இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் ஞானி, அஞ்ஞானி போன்ற பிரிவுகள் உள்ளன. அதே சமயம் யாருமே முழுமையான ஞானியும் கிடையாது, யாருமே முழுமையான முட்டாளும் கிடையாது. நம்ம எல்லோரிடமும் வாழ்க்கை குறித்து, மனிதர்களை குறித்து ஏதாவது அறிவு, அனுபவம் இருக்கும். அதன் அடிப்படையில் எல்லோருக்கும் கொஞ்சமாவது ஞானம் இருக்கும். ஆனால் நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதில்லை, சரியாக புரிந்து கொள்வது இல்லை. அதனால தான் அறிவை குறித்து கேட்டிருந்தார். அந்த அறிவை நாம் சரியாக கண்டு கொள்ளணும், சரியாக பயன்படுத்த தெரியணும். எல்லாமே நம்மளை விடுதலை நோக்கி செல்லணும். விடுதலை நோக்கி செலுத்தாத எல்லாமே நமக்கு தேவையற்ற சுமைகள் தான். இப்போது அதன் அடிப்படையில் தான் இந்திய மரபு வந்து பார்த்திங்கன்னா புலனின்பங்களை ஒதுக்கி வைக்க சொல்லுது. பொதுவாக மேலை மரபு வந்து வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டம், வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் என்பது போன்ற எண்ணங்களை, கருத்துக்களை முன்வைக்குது. ஏன்னா அவங்களுக்கு மறுபிறவிங்கிற கருதுகோள் கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை, அது இறுதி நாளில் ஜட்ஜ்மெண்ட் டே வரும்போது கடவுள் ஒவ்வொருவருடைய நல்லது கெட்டதெல்லாம் பரிசீலனை செய்து சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ அனுப்பி வைப்பார். இப்போ ஒரே வாழ்க்கைங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கலாம்ங்கிறது தான் மேலை நாட்டில் பெரும்பாலான மனிதர்களின் எண்ணம். அதான் அந்த பண்பாடு என்ன சொல்லித் தருதோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்வோம். மாறாக கீழை மரபுகள், குறிப்பாக இந்திய மரபில் மறுபிறப்புகள் உண்டு. நாம் முழுமையாக ஞானம் பெற்று விடுதலை பெறும் வரை திருப்பி திருப்பியும் பிறப்பெடுத்து கொண்டே இருக்க வேண்டும்னு சொல்லப்படுது. அப்போது நாம் திருப்பியும் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதற்கு காரணம் என்னன்னா, புலனின்பங்களின் மீது நாம் கொள்ளும் ஈடுபாடு. அது எதனால என் என்ன நிகழுது? இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விஷம் என விஷம் என விளக்கி, அதாவது நாம் புலனின்பங்களை கட்டுப்படுத்தி ஒரு ஜடம் போல ஆகணும்னு சொல்லலை. நம்ம வீட்டில் நாம் பயன்படுத்தும் பல பொருட்கள் விஷத்தன்மை கொண்டவையாக இருக்கலாம். மருந்து மாத்திரைகள் வந்து குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அப்போது என்ன பண்ணுறோம் நாம்? அவற்றை வந்து எளிதில் யாரும் தொட முடியாத இடத்துல தூரமாக வச்சிடுறோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அது விஷமாக கூடும் அப்படின்னு. அவற்றை பயன்படுத்தணும்னா கவனமாக பயன்படுத்துவோம், அவ்வளவுதான். ஸோ புலனின்பங்கள் விஷம் அப்படின்னா அதில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை ஓரமாக ஒதுக்கி வச்சிடணும். அவசியங்கும்போது மட்டும் அதில் ஈடுபடணும். அதுதான் இங்கே குறிப்பிடுது. ஆனால் பொதுவாக இந்திய மரபு இதையெல்லாம் எளிதில் புரிந்து கொள்ளாமல் உடலையே மறுக்குது. அதனால தான் வந்து குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல் போன்ற பழக்கங்கள் இதெல்லாம் இருந்தன. இப்போ இதெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ளணும். ஆன்மீகம் என்பது தனி மனிதருக்கு, ஒரு கூட்டத்துக்கு கிடையாது. ஒரு கூட்டம் எதை கற்றுத்தந்தாலும் இப்படி தான் புரிஞ்சுக்கும். ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு சராசரி மனிதரோட புத்திசாலித்தனம் எவ்வளவு குறைவாக இருக்கோ அவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த கூட்டம் இருக்கும். ஒரு புத்திசாலித்தனம் நிறைந்த ஒருவர் வந்து கூட்டத்தில் மகிழ்ச்சியாக உணர மாட்டார். அவர் தனிமையை விரும்புவார். அப்போது அவங்க வந்து இந்த புலனின்பங்களின் மீது கவனமாக இருக்க வேண்டும். இது ஆன்மீகத்தில் இது மிகவும் முக்கியம். அதே சமயம் முன்பே சொன்னது போல அதை சரியாக கையாளணும். அதுதான் இங்கே முக்கியம். ஏன்னா தொடக்க காலத்தில் வந்து நம்ம புலன்களை கட்டுக்குள் வைத்து கொண்டோம் என்றால் அது உன் அடிப்படையில் நம்முடைய வைராக்கிய மன உறுதி கூடும். ஆனால் அதுவே வந்து அளவுக்கு அதிகமாக வளர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு சிக்கல்களையும் சிரமங்களையும் பிற்காலத்தில் ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம வைராக்கியத்துடன் ஞானத்தை எல்லாம் அடைய முடியாது. விடுதலை என்பது நமக்கு நிகழ்வது. அது நிகழ்வதற்கான சூழலை நாம் ஏற்படுத்தி தரணும். அதற்கு வைராக்கியம் வேணும். அந்த சூழல் உருவானதுக்கு அப்புறம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வைராக்கியத்தை, மன உறுதியை கைவிட வேண்டும். இல்லாட்டி நம்ம அகங்காரம் கொண்டவர்களாகவே இறுகி போய் இருப்போம். அப்போ அதற்குத்தான் மன்னிப்பு போன்றவை தேவை. ஏன்னா மன்னிப்புங்கிறது ஒரு பெரிய சுமை. பொதுவாக நாம் யாரையாவது மன்னிக்காமல் உள்ளுக்குள்ளே கோபமும் எரிச்சலும் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளே இறுக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மன்னிக்கும் போது நம்மிடமிருந்து ஒரு சுமை நீங்குது. எனர்ஜெட்டிக்கலாக நாம் ஃப்ரீ ஆகிறோம்.
ஒளிவு மறைவின்மை. நம்ம பலரும் வந்து உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது தேவை, அதைத்தான் ஆளுமைன்னு சொல்கிறோம். ஏன்னா எல்லா இடமும் ஒரு ஒரே மாதிரி எல்லா நேரமும் பழகிட்டு இருக்க முடியாது. அதே சமயம் நாம் ஞானம் அடையும் போது நம்முடைய உண்மையான சுயம் வந்து வெளிப்படும். அப்போது நாம் உள்ள வேறொருவராக, அதாவது உள்ள ஒருவராக வெளியே வேறொருவராக நம்மளை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த இரண்டுக்கும் இடையே இருக்கும் வித்தியாசம், முரண்கள் அது வந்து அதிகமாக இருக்கும், பூதாகரமாக இருக்கும். அப்போது நம்ம எவ்வளோதான் அறிவுபூர்வமாக புரிந்து கொண்டாலும் உணர்ந்து கொண்டு நம்முடைய உள் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்துவதில் சிக்கல்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். எளிமை அது எளிதாக இருக்காது. ஏன்னா நம்மளை எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட கோணத்திலே பார்த்துருப்பாங்க. நம்முடைய ஆளுமையை நாம் திடீர்னு முழுமையாக மாற்றிக்கொண்டோம் என்றால் மற்றவர்களால் அதை கிரகித்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அது மற்றவர்களுக்கும் தொந்தரவு தரும், நமக்கும் தொந்தரவு தரும். ஸோ அந்த ஒளிவு மறைவின்மையும் வேண்டும். கருணை, இது ஒரு அழகான வார்த்தை. இந்த இடத்துல தாவோரஜிங்கில் வரும் ஒரு வழி ஞாபகம் வருது. அதில் குறிப்பிட்டிருப்பது என்னன்னா, கருணை என்பது நாம் நம்மீது கொண்டிருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆன்மீக சாதகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்ல கடிச்சுக்கிட்டு எப்படியாவது சமாளித்து காலத்தை ஓட்டணும்னு ஒரு தீர்மானத்தோடு தான் இருப்பாங்க. ஏன்னா தெரியும், தியானம்னா இது இது அப்படின்னு நம்மளுக்கு பல விதங்களில் அறிவு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம், அதாவது பேருந்துல போயிட்டுருக்கோம், அவசரமாக பாத்ரூம் வருது, என்ன பண்ணுன்னு தெரில, பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிறோம் இல்லையா, இன்னும் அடுத்து ஒரு ஸ்டாப்பு தான், இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான். அதை போல தான் நாமளும் நமக்குள்ளே இருக்கிற எதிர்மறை உணர்ச்சிகள், எண்ணங்கள் இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து நமக்குள்ளேயே நிறைய வலியை உருவாக்கும். நம்ம பலரும் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் வெளியில் நம்மளை நல்லவர்களாக காமித்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. எளிதில் கோபப்பட முடியாது, ஒரு கெட்ட வார்த்தை பேச முடியாது, நாம் ரொம்ப நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ தான் நம்ம ஆன்மீகமானவர்கள்னு ஏற்றுக்கொள்வார்கள், நாமளே நம்மளை ஏற்றுக்கொள்வோம். அப்போது நமக்கு உள்ள நிறைய அமுத்தி வச்சுருப்போம், அதெல்லாம் மன அழுத்தத்தை தரும், வலியை தரும். அப்போ நம் மீது நாம் கருணை கொண்டு இருக்க வேண்டும். நாம் எல்லோருமே மனிதர்கள்ங்கிற புரிதல் நம்மளுக்கும் இருக்கணும். நாம் ஞானம் அடையாமலே ஞானி போல வேடம் போடக்கூடாது. அது எளிது, அப்படி வேடம் போடுவது மற்றவர்களும் எளிதில் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அது உண்மையான ஞானத்துக்கு தடையாக இருக்கும். மகிழ்ச்சி, அதே சமயம் இதெல்லாம் சிக்கலான விஷயங்கள் கிடையாது. இதையெல்லாம் மகிழ்ச்சியாக கொஞ்சம் இயல்பாக எடு எடுத்துக்கொள்ளணும். இது உண்மையை சொல்வதற்கு எளிதாக இருக்குது, ஆனால் நடைமுறையில் அது அவ்வளவு சாத்தியம் கிடையாது.
ஏன்னா நிறைய குழப்பங்கள், கேள்விகள், சந்தேகங்கள், இருள் இதெல்லாம் கடந்து தான் நாம் தெளிவை அடைய முடியும். இப்போ அதனூடாக மகிழ்ச்சியை நம்மால் கை கொள்ள முடிஞ்சதுன்னா நல்லது. உண்மை கண்டிப்பாக இருக்கணும். அது ஆன்மீகத்தின் அடிநாதம். நம்ம மற்றவங்க கிட்ட கூட உண்மையாக இருந்துடலாம், நம்மக்கிட்ட நாமே உண்மையாக இருப்பது கடினம். ஆனால் நமக்கு நாம் உண்மையாக இருப்பது தான் உண்மையான ஆன்மீகம். நமக்கு நாம் பொய் சொல்லிக்கிட்டோம்னா அதனால் மற்றவர்கள் பயனடைந்தாலும் நம்மளுக்கு எந்த பயனுமே இருக்காது. இப்போ இதெல்லாமே நம்மளுக்கு விடுதலையை நோக்கி செல்ல, விடுதலைக்கு உதவும். அதே சமயம் நான் இது மட்டும்தான் உதவுமானா கிடையாது. இதெல்லாம் துல்லியமான பதில்கள் கிடையாது. அஷ்டவக்ரர் அவருடைய புரிதலிலிருந்து அதை சொல்கிறார். இதெல்லாம் ஒரு நூலை படித்து நூலில் வந்து காலங்காலமாக சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஒரு சாதகன் மேற்கொள்ள வேண்டிய செயல்கள் இவை, தவிர்க்க வேண்டிய இவைன்னு சொல்லி அவர் சொல்லலை, நூல் அறிவை வைத்து சொல்லலை. இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இப்போ ஒரு சில நூல்கள் எடுத்து சில இது போன்ற கேள்விகளை கவனிச்சாலே தெரியும். அது உடனே வந்து இவர் இப்படி சொல்லியிருக்கார், அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டாலே அது அந்த ஆசிரியருடைய அறிவின் அடிப்படையில், அவருடைய புரிதலின் அடிப்படையில், அவர் அனுபவத்தின் அடிப்படையில் அவர் சொல்லலைங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அவர் எங்கிருந்தோ வேற யாரோ ஒருவரை நம்புறாரு, அதை நூலை வேறொரு ஆசிரியரை வந்து அதிகாரமாக கொண்டு அதன் அடிப்படையில் அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி முன்வைக்கிறார்னு பொருள். அப்படியெல்லாம் எதையும் அஷ்டவக்கரர் இங்கே சொல்லலை. அதுதான் வந்து இது மிக முக்கியத்துவம் தருது. ஏன்னா பகவத்கீதை எடுத்துட்டா கூட கிருஷ்ணர் வந்து அதில் பல இடங்கள்ல வந்து வேதங்கள் இப்படி சொல்லியிருக்கு, முன்னோர்கள் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய குறிப்புகளை கொடுப்பாப்படி. இப்போ அதிலிருந்தே நம்ம புரிந்து கொள்ளலாம், அந்த கிருஷ்ணர் பேசும் பல விஷயங்கள் வந்து அவருடைய அனுபவத்திலிருந்து, அவருடைய புரிதலிலிருந்து அவர் பேசலைன்ட்டு. ஆனால் ஒரு தொடக்க நிலை சாதகனுக்கு அதுதான் தேவைப்படும். ஆயிரம் ஆண்டு காலம் இதான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அந்த உபநிஷதங்கள்ல இதே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு நமக்கு நம்பிக்கை கூடும். ஆனால் இந்த இடத்தில் ஜனகர் வந்து ஒரு சாதாரண சாதகர் கிடையாது. அவரே தன்னளவில் ஒரு ஞானி. அவர் அஷ்டவக்ரரோட பேசுவது தன்னிடம் இருக்கும் ஞானத்தை முழுமை செய்து கொள்ள, பூர்த்தி செய்து கொள்ள. அப்போ அவர் தனக்கு தெளிவில்லாத விஷயங்கள், தனக்கு முழுமையாக புரியாத, தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத, இல்லை புதிய பார்வை தருகிற விஷயங்களை தான் அவர் கேட்பார். இப்போ அதன் அடிப்படையில் தான் அஷ்டவக்ரரும் சொல்கிறாரு, இல்லை இந்த நூலில் இதை போட்டிருக்கு அதை போட்டிருக்கு அப்படின்னா அதனால் ஜனகருக்கு எந்த பயனும் இருக்காது. ஏன்னா அவர் ஏற்கனவே இந்த நூல்கள் வாசித்திருக்க கூடும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஒருவர் தன்னுடைய அனுபவம் புரிதலிலிருந்து எதையும் சொல்லாத வரைக்கும் அவரை ஒரு ஆன்மீக வழிகாட்டியாகவோ ஆசிரியராகவோ நாம் கருதக்கூடாது.
அதில் நாம் கவனமாக இருக்கணும். ஸோ தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.